Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சி சக்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணாவது Draw guessing எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள், ஐநூற்றி தொண்ணூறு ஜீரோ பதினஞ்சு. செகண்ட் ட்ரையல் இரநூத்தி அறுபத்தி மூணு ஜீரோ நாற்பத்தி அஞ்சு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தாறு நானூற்றி ரெண்டு. இந்த நானூற்றி ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு ஏழு எடுத்திருந்தோம். இந்த ரெண்டு நம்பர் எடுத்திருக்க நம்பர் நாலு ரெண்டு எடுத்திருக்கோம். கரெக்டாக நாலு ரெண்டு மட்டும் வந்துருச்சு. நம்ம ஜீரோ மட்டும் எடுக்கலை, ஜீரோ நம்ம டி போர்டில் வச்சுருந்தோம். அதே மாதிரி ஆல் போர்டில் எட்டு நாலில் ஒரு நம்பர் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் மட்டும் நம்ம கொடுத்த கெஸிங்ஸில் நாலாம் நம்பர் மட்டும் இருந்துச்சு, அது ஏ போர்டில் வந்துருச்சு. ரிசல்ட்டு நானூற்றி ரெண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நம்ம பேரில் மிஸ் பண்ணிட்டோம். பட் ரெண்டு நாலு நம்பரையும் நீங்கள் வச்சு பேர் பண்ணியிருந்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கிடச்சிருக்கும். ஏன்னா அதில் கொடுத்துருக்க எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு டபுள் ஆறு சப்போர்ட்டில் மட்டும் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு எடுத்திருந்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வின்னிங் இருந்திருக்கும். எக்ஸ்ட்ரா டைப் பண்ணும்போது வரும். உங்கள் கெஸிங்ஸில் அந்த மாதிரி வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. நம்ம மிஸ் பண்ணுறது அந்த மாதிரி தான் மிஸ் பண்ணுறோம். எடுக்கிற நாலு நம்பரில் அதிகபட்சமாக வின்னிங் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing இருக்குது வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸோட நம்ம கொடுக்குற நம்பர் மேட்சான மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக இல்லை. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சி சக்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணாவது Draw. ஃபோர் டி நம்பர் பாருங்கள், அஞ்சு. நீங்கள் ஃபோர் டி நம்பர் பாருங்கள். ஃபோர் டி நம்பர் அஞ்சு அல்லது ஏழு வந்திருக்கு. உங்களுக்கு கெஸிங்ஸில் எந்த நம்பர் பேர் ஆகுதுன்னு பாருங்கள். அஞ்சு ஏழு இதில் எது ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. டி நம்பரில் ஏ போர்டில் எட்டு ஜீரோ ஒன்று, அதே மாதிரி பி போர்டில் எட்டு ஜீரோ ஒன்று, சி போர்டில் எட்டு ஜீரோ ஒன்று. Repeated number one zero eight அப்படிங்கிறத நம்ம பேர் பண்ணியிருக்கோம். நூற்றி எண்பது அப்படிங்கிற நம்பர். all board பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது எட்டு எடுத்திருக்கேன். இந்த ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எதிர்பார்க்கறதால நான் ஏ போர்டு எடுத்திருக்கேன். ஆனால் அந்த இந்த எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு சி போர்டு ரெண்டுலையும் போர்டில் எடுக்கிறவங்க அந்த இது மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒன்று எட்டு. அதே மாதிரி பாக்ஸு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ஒரு பாக்ஸும் தொள்ளாயிரத்தி எண்பது ஒரு பாக்ஸும் எடுத்திருக்கோம். நூற்றி எண்பது தொள்ளாயிரத்தி எண்பது. இந்த எது ரெண்டு நம்பரில் எது உங்களுக்கு பேராகுதோ அதை மட்டும் எடுத்து பாக்ஸ் மேட்ச் மென்ஷன் பண்ணுறவங்களும் பண்ணலாம். ஸோ நம்ம எடுத்திருக்க ரெண்டு பாக்ஸு. ஏபிசிஎஸ்சி பாருங்கள், பதினெட்டு எண்பத்தொன்று எண்பது ஜீரோ எட்டு பத்து ஜீரோ ஒன்று தொண்ணூத்தெட்டு தொண்ணூறு. ஒரு எட்டு நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். பதினெட்டு எண்பத்தொன்று எண்பது ஜீரோ எட்டு பத்து ஜீரோ ஒன்று தொண்ணூற்றி எட்டு தொண்ணூறு. சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க த்ரீ எயிட் ஃபோர். இன்னைக்கு இந்த எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வரல அப்படின்னா அந்த ஏ போர்ட்லையும் இந்த மூணாம் நம்பர் வராட்டியும் சரி, பி போர்டில் எட்டாம் நம்பர் வரலான்னு சரி, ஸோ மூணாம் நம்பர் வரும். அந்த மெத்தடில் நம்ம கெஸிங்ஸில் வந்திருக்கு. மூணாம் நம்பர் அதிகமாக பெண்டிங் போகிறதால நான் அந்த மூணாம் நம்பர் மேட்ச் பண்ணல. ஸோ நீங்கள் எடுக்கிறவங்க இந்த ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர், பி போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் இது ஒரு இடத்துல எடுத்துகிட்டு மேட்ச் பண்ணி மூணாம் நம்பர் வச்சு பார்க்கலாம். உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் மட்டும். நம்ம மூணாம் நம்பர் ரிப்பீட்டாக கிடச்சிருந்தது. ஸோ ஃபுல்லாக பெண்டிங்லேயே போகும் மூணாம் நம்பர் ஏ போர்டில், அதனால் நான் மேட்ச் பண்ணல. டேரெக்டாக எடுக்கிறவங்க மட்டும் முந்நூற்றி எண்பத்தி நாலு நூற்றி முப்பது நூற்றி எண்பத்தி நாலு இந்த மூணு நம்பர் எடுத்துக்கோங்க. டேரெக்டாக எடுக்கிறவங்க அறநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அன்சோல்டு இது வந்தால் அது வர வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். முந்நூற்றி எண்பத்தி நாலு நூற்றி எண்பது எம் முப்பது நூற்றி எண்பத்தி நாலு அறநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஸோ ஒரு நாலு நம் நாலு நம்பர் சப்போர்ட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
Okay friends, channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட guessing ஐ கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends. இன்றைக்கி kl மிஸ் பண்ணியிருந்தாலும் டியர் ஒரு வின்னிங் இருந்துச்சு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.